Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ninth Standard Tamil மூன்றாம் இடைப்பருவ தேர்வு தேர்ட் மிட்டம் டெஸ்ட்க்கான தமிழ் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இயல் எட்டு, இயல் ஒன்பது உங்கள் சிலபஸ் வந்து இதுதான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் இருநூற்றி பத்து, two hundred and ten. So இதில் இருக்கிற மனப்பாட பாடல்லாம் நீங்கள் தரோவாக பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் மார்க் பண்ணியாச்சு. பக்கம் இருநூற்றி இலக்கணம் இருக்குது இல்லைங்களா, இருநூற்றி இருபத்தி மூன்றில் பார்த்தீங்கன்னா யாப்பிலக்கணம் இருக்கு இல்லையா, அந்த இதில் இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா அசை வகைகள் அது வந்து திருப்ப அது கொஸ்டின் ஆன்சர்ஸில் பார்க்கலாம். பக்கம் இருநூற்றி இருபத்தி நான்கில் இந்த பிறர் நாண தக்கது தான் நானா நானாயின் அறம் நாண தக்க துடைத்து, இதோட அழகிட்டு வாய்ப்பாடு கூறுதல், இது ரிப்பீட்டடாக தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டில் த்ரீ மார்க்ஸில் கேட்டிருக்காங்க. இந்த குறளை கொடுத்துட்டு இதை வந்து இந்த குறளுக்கான அழகிட்டு வாய்ப்பாடு செய்ய சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வேறு ஒரு ஒரு குறள் மட்டும் ஒரு கொஸ்டின் பேப்பரில் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் இந்த குறளை கொடுத்துருக்காங்க. சரிங்களா, த்ரீ மார்க்ஸ். ஸோ கண்டிப்பாக அழகிட்டு வாய்ப்பாடு வரும், ஏதாவது ஒரு குறளை கொடுத்துட்டு வரும். அதனால் நீங்கள் அதை படிச்சுக்கோங்க. அடுத்து பக்கம் இருநூற்றி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் ஆஸ் யூஷுவல் நீங்கள் ஒன் மார்க் ஃபுல்லாக தரோவாக இருங்க. குருவினா பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு என்றால் என்ன, அது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து தாவோ தே ஜிங் இன்னொரு பக்கம் என்று எதை குறிப்பிடுகின்றது, அது ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து கமுகு மரம் எதை தேடியது, அதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். யசோதர காவியத்தின் பாட்டுடை தலைவன் யார், இது ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அசை எத்தனை வகைப்படும், அவை யாவை, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐந்து வினாக்களுக்குமே வந்து இம்பார்ட்டண்ட். அதில் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபிஃப்த் வந்து very very important. And then third one வந்து ரிப்பீட்டடாக மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து பக்கம் இருநூற்றி இருபத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா சிக்கனம் குறித்த பெரியாரின் கருத்துக்களை இன்றைய நடைமுறையோடு தொடர்பு படுத்தி எழுதுக, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். கொஸ்டின் பேப்பர் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இதை கேட்டிருக்காங்க. அடுத்தது நாம் கடைபிடிக்க வேண்டிய வாழ்க்கை நெறிகளாக யசோதர காவியம் குறிப்பிடுவன யாவை, ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. பிற மொழி இலக்கியங்களை தழுவி எழுதப்பட்ட தமிழ் இலக்கியங்களை குறிப்பிடுக, இதுவும் கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா first one very very important, இதை மிஸ் பண்ணாதீங்க இந்த கொஸ்டினை. நெடுவினாலையும் அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் அண்ட் தேர்ட் வந்து ரொம்பவே முக்கியமான கேள்விகள். மொழியிலும் இலக்கியத்திலும் பெரியார் மேற்கொண்ட சீரமைப்புகளை விளக்குக, ரிப்பீட்டடாக எயிட் மார்க்கில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை போரில் வெற்றி பெறுவதற்கான வழிகளை கமுகு மரம் வாயிலாக ஆசிரியர் எவ்வாறு உணர்த்துகிறார், இது ஒரு ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பகுப்பத உறுப்பிலக்கணம், சரிந்துன்ற வ இந்த வேர்டை கொடுத்துட்டு இதுக்கான பகுப்பத உறுப்பிலக்கணம் பண்ண சொல்லியிருக்காங்க இரண்டு மார்க்கில். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மொழியை ஆள்வோம்ல இதையும் கேட்டிருக்காங்க ஒரு டிஸ்ட்ரிக்டில். மொழிபெயர்க்க இந்த பேராகிராஃப் கொடுத்துட்டு இதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பக்கம் இருநூற்றி இருபத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா சொற்றொடர்களை அடைப்புக்குறிக்குள் உள்ளவாறு மாற்றுக இருக்கு இல்லையா? ஸோ இதில் இது ஐந்துமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து இதையும் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. மார்னிங் இதை வந்து நீங்கள் பிறமொழி சொற்களை தமிழாக்குக. மார்னிங் நாஷ்டாவுக்கு இரண்டு தோசைகள் ஹோட்டலில் சாப்பிட்டான். ஸோ இதை வந்து இந்த பிறமொழி சொற்களை நீக்கி தமிழ் மொழி சொற்களை கொண்டு நீங்கள் இந்த வந்து வாக்கியத்தில் அமைச்சு எழுதணும். ஸோ இந்த அஞ்சுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து கம்பல்சரி வருது. அடுத்து அஞ்சல் அட்டையில் எழுதுக. வார இதழ் ஒன்றில் படித்த கவிதையை அல்லது கதையை பாராட்டி அந்த இதழாசிரியருக்கு அஞ்சல் அட்டையில் கடிதம் எழுதுக. இதுக்கு ஐந்து மார்க், ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். அடுத்தது இந்த பாடலை கொடுத்துட்டு நயம் பாராட்டுக ஐந்து மார்க் கேள்வியில் வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க. நயம் பாராட்டுக இந்த பாடலை கொடுத்துட்டு நயம் பாராட்டுக கேட்டிருக்காங்க. பக்கம் இருநூற்றி இருபத்தி ஒன்பது மொழியோடு விளையாடு இருக்கு இல்லையா? இதில் பொருத்தமான வாய்ப்பாடுகளை வட்டமிடு இருக்கு இல்லையா? இது டூ மார்க்கில் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் இதை நீங்கள் வந்து நல்லா படிச்சுக்கோங்க, ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அகராதியில் காண்க, இதுவும் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பொறுத்துகளை பார்த்தீங்கன்னா இதை பார்த்துக்கோங்க. அழகிட்டு வாய்ப்பாடு நான் சொன்னேன் இல்லையா, வேற ஒரு குறளை கொடுத்து கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த குறளை கொடுத்து கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருந்தாங்க. தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும், இது அழகிட்டு வாய்ப்பாடு. இந்த குறளை கேட்டிருந்தாங்க ஒரு கொஸ்டின் பேப்பரில். ஜஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், மேபி இது வரலாம். இல்லை வேறு ஏதாவது குறளை கூட நீங்கள் வந்து அழகிட்டு வாய்ப்பாடு எப்படி பண்ணணும்னு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த குறள் கொடுத்தாலும் நம்ம அழகிட்டு வாய்ப்பாடு ப செய்கிற மாதிரி நீங்கள் வந்து தரோவாக இருக்கணும். அடுத்தது பக்கம் இருநூற்றி முப்பதில் பார்த்தீங்கன்னா காட்சியை கண்டு கவினுரை எழுதுக இருக்கு இல்லையா, இது வந்து ஃபைவ் மார்க்கில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கலைச்சொல் அறிவோம், இதுல இருந்து கம்பல்சரி உங்களுக்கு ரெண்டு மார்க்கு. கலைச்சொல் அறிவோம் இல்லாத கொஸ்டின் பேப்பரே கிடையாதுங்க. ஸோ கலைச்சொல் அறிவோம்ல வந்து நீங்கள் நல்லா தருவாக இருந்தீங்கன்னா டூ மார்க்ஸ் சாலிடாக எடுத்துடலாம். ஸோ அதில் வந்து இந்த ஃபிலாசபி கேட்டிருந்தாங்க, சரிங்களா? ரைம் கேட்டிருந்தாங்க, ஃபிலாசபி கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து இந்த கலைச்சொற்கள் வந்து எத்தனை இருக்குது? ஃபைவ் தான் இருக்குது. ஸோ இந்த ஃபைவும் நீங்கள் தரோவாக இருங்க. அடுத்த ஐஎல்ல வரக்கூடிய ஒரு ஃபைவாக எவ்வளோ இருக்கும் அந்த கலைச்சொல், இந்த கை கலைச்சொல் படிச்சிட்டிங்கனாலே நீங்கள் டூ மார்க்ஸ் சாலிடாக எடுத்துடலாம், சரிங்களா? அடுத்தது இயல் ஒன்பது அன்பென்னும் அரணே, இதுக்கான அதே மாதிரி இதில் மனப்பாட பாடல் இருக்கு இல்லையா உங்களுக்கு, இந்த யசோதர காவியம் இருக்கு இல்லையா, அந்த மனப்பாட பாடலை வந்து நீங்கள் நல்லா படித்து பிழை இல்லாமல் எழுதி பாருங்கள். இந்த பாடல் வந்து கம்பல்சரி வர்றதுனால இதில் நீங்கள் மார்க் லூஸ் பண்ணக்கூடாது. ஸோ திரும்ப திரும்ப எழுதி பாருங்கள் யசோதர காவியம். அதை வந்து நான் இந்த எந்த மிஸ்டேக்ஸும் உங்களுக்கு வர வராமல் எழுதி பாருங்கள், சரிங்களா? அடுத்தது இயல் ஒன்பது பார்க்கலாம். இதில் மனப்பாட பாடல் இருக்கு இல்லையா, அக்கறை, இதையும் நீங்கள் வந்து எழுதி பாருங்கள். அடுத்தது இல அணி இலக்கணம் இந்த உருவக அணி த்ரீ மார்க்கில் கேட்டிருக்காங்க, டூ மார்க்கில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபோர் மார்க்கில் ஒரு கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா வஞ்ச புகழ்ச்சி அணி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த அணினா என்ன, சொல் சொல் பின்வரும் நிலை அணினா என்ன, பொருள் பின்வரும் நிலை அணினா என்ன, ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரி வஞ்ச புகழ்ச்சி அணி நமக்கு புக் பேக் எக்ஸசைஸில் இல்லை, பட் இந்த கொஸ்டின் நமக்கு கேட்டிருந்தாங்க. ஒரு ஃபோர் மார்க் ஒரு கொஸ்டின் பேப்பரில் ஃபோர் மார்க்கில் கேட்டிருந்தாங்க. இப்போ பக்கம் இருநூற்றி நாற்பத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், யாமரம் என்பது எந்த நிலத்தில் வளரும், இது வந்து டூ மார்க் கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இந்த இது வந்து ஒன் மார்க்கு, பட் இதை வந்து டூ மார்க்கில் கேட்டிருந்தாங்க. குருவினா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்டு செகண்ட் தேர்டு ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. தமிழ் சா தமிழ் சான்றோர்க்கும் ரோமையை சான்றோர்க்கும் உள்ள வேறுபாடு யாது? ஓகேங்களா? இது ரிப்பீட்டடாக நாலு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. பிடிபசி கலைய பெருங்கை வேழம் இவ்வடியில் உள்ள இலக்கண குறிப்புகளை கண்டறிக, இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. குறுந்தொகை பெயர் காரணம் எழுதுக. ஸோ இந்த ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு ரொம்ப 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 important question. Please don't miss these questions. ஏன்னா உங்களுக்கு வந்து ஏன் வந்து எல்லா கொஸ்டின்ஸும் வருதுன்னா, ஒரு சிலது ஃபோர் மார்க்கில் கேட்குறாங்க, ஒரு சிலது ஃபைவ் மார்க்கில் கேட்குறாங்க, வேறு அதாவது இது அல்லது அது ஐந்து கொடுத்துட்டு ஏ ஏதேனும் மூன்று அந்த மாதிரி உங்களுக்கு சாய்ஸில் கேட்குறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு எல்லா கொஸ்டின்ஸுமே கவர் ஆகிடுது. நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லா கொஸ்டின்ஸுமே கவர் ஆகிருக்கு. சிறுவினா பொறுத்த வரைக்கும் இந்த ஆறுமே இம்பார்ட்டண்ட். அதில் ஃபஸ்ட்டும் தேர்டும் மட்டும்தான் ஒன் த்ரீ ஃபோர் வந்து ஒரே ஒன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. உலக இயக்க இலக்கியத்தில் காண இயலாத அரிய கருத்துக்களாக ஆல்பர்ட் ஸ்வைட்சர் குறிப்பிடுவன யாவை? ஓகேங்களா? அடுத்து கோர்டன் ஆல்ஃபோர்ட் கூறும் மூன்று இலக்கணங்களை குறிப்பிடுக. இது ரிப்பீட்டடாக கம்பல்சரி, இது இம்பார்ட்டண்ட். அடுத்து பழங்களை விடவும் நசுங்கி போனது இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. மணல் விளையாட்டு என்னும் தலைப்பில் சிறு கவிதை படைக்க. ஸோ ஃபஸ்ட்டு தேர்டு ஃபோர்த்து வரைக்கும் வந்து ஒன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. பட் செகண்ட் ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து யா மரத்தின் பட்டையை உரித்தது எது, எதற்காக விளக்குக. உருவக அணியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. ஸோ இது வந்து கம்பல்சரி, இது இம்பார்ட்டண்ட். அடுத்து இந்த கொஸ்டின், இது வந்து செகண்ட் ஒன். ஸோ இதில் எல்லாமே கேட்டிருக்காங்க, இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெடுவினா பொறுத்த வரைக்கும் இதில் ரெண்டுமே கேட்டிருக்காங்க. இது ஃபைவ் மார்க்கில் வந்து கேட்டிருக்காங்க, இதில் எயிட் மார்க்கில் கேட்டிருக்காங்க. தமிழ் இலக்கியங்கள் காற்றும் சான்றாண்மைக்கு கருத்துக்களை தனி தனிநாயக அடிகளாரின் வழி நிறுவுக. அடுத்து தாய்மைக்கு தாய்மைக்கு வறட்சி இல்லை என்னும் சிறுகதையில் வரும் ஏழை தாயின் பாத்திர படைப்பை விளக்குக. ஸோ ரெண்டுமே ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் குருவினால் ஒன் டூ த்ரீ ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிறுவினா பொறுத்த வரைக்கும் எல்லா கொஸ்டின்ஸுமே நீங்கள் படிச்சாகணும். நெடுவினாலையும் ரெண்டு கொஸ்டின்ஸுமே படிச்சாகணும். சரிங்களா? ஏன்னா ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க.
பக்கம் இருநூற்றி ஐம்பது. இதில் பார்த்தீங்கன்னா மொழிபெயர்க்க இந்த பேராகிராஃபை ஒரு கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருந்தாங்க, ஃபைவ் மார்க்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து வேறு பேராகிராஃப் வேறு இங்கிலீஷில் சென்டென்சஸ் கொடுத்து பேராகிராஃப் கொடுத்துட்டு உங்களுக்கு கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு சொற்றொடர் உருவாக்குக, இது கண்டிப்பாக வருது. ஸோ கம்பல்சரி இந்த சொற்றொடர் உருவாக்குக இது கம்பல்சரி வருது. இதில் நீங்கள் படிச்சீங்கன்னா ஒன் ஆர் டூ மார்க்ஸ் இதில் வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது இந்த நூல் மதிப்புரை எழுதுக, இது கண்டிப்பாக வரும். நீங்கள் விரும்பி படித்த நூல் ஒன்றுக்கு மதிப்புரை எழுதுக. இது இல்லைன்னா அந்த கவிதை நம்ம ஃபஸ்ட்டு இதில் பார்த்தோம் இல்லைங்களா, இயல் எட்டில் அது. ஸோ இதோட நீங்கள் ஒரு எயிட் மார்க் கொஸ்டினை சாய்ஸாக கொடுக்குறாங்க. அப்படி இல்லைன்னா அந்த கவிதை எழுத சொல்லி சாய்ஸ் கொடுக்குறாங்க. அதனால் இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். சரிங்களா? இதோட நயம் பாராட்டுக பார்த்துக்கோங்க. அடுத்தது எழுத்துக்களை முறைப்படுத்தி சொற்களை கண்டுபிடிக்க, இதுவும் வந்து கண்டிப்பாக வரும். சரிங்களா? இதில் ஆப்ஷன்ஸ் ஐ மீன் ரெண்டு மார்க் இல்லை ஒரு மார்க் கேட்பாங்க. அகராதி காண்க, இதுவும் வந்து கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஒன் மார்க்கு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த காட்சியை கண்டு கவினுரை எழுதுக இருக்கு இல்லையா, இதை நீங்கள் பார்த்துக்கோங்க, இதை பற்றி சென்டென்ஸ் எழுத. அடுத்து கலை சொல்லாக்கம், இது கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்சு டூ மார்க்ஸ் நம்ம கையில் இருக்குது, ரொம்ப ஈஸினா அதை மிஸ் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒன் மார்க்கில் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த கலைச்சொல் அறிவோம் அதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த மொழிபெயர்க்க ஐ மீன் மொழியோடு விளையாடல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு சின்ன சின்ன சென்டென்ஸ் தான் நீங்கள் வந்து படிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி நீங்கள் இதில் வந்து நீங்கள் இதிலலாம் வந்து தப்பே வரக்கூடாது. அப்படி இருந்தால் நீங்கள் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது இதோட முடிஞ்சதா நம்ம இயல் ஒன்பது இதோட முடிஞ்சது கலைச்சொல்லாக்கம். அதுக்கடுத்து ஒரு கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா இதை கேட்டிருந்தாங்க. இது வரும்னு தெரியாது, ஜஸ்ட் நீங்கள் வந்து அலர்ட்டாக இருக்கணும் இல்லையா. தமிழ் எண்களை கொண்டு நிரப்புகன்னு கொடுத்துட்டு தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்கள் அதை வந்து நீங்கள் தமிழ் எண் படிப்பீங்க இல்லையா, ஒன்னுக்கு கா இந்த அந்த மாதிரி கா உ அந்த தமிழ் எண் எழுத்துக்களை வச்சு அந்த நம்பருக்கு நீங்கள் தமிழ் எழுத்துக்களை கொண்டு முடிக்கணும், தமிழ் எண்களை கொண்டு நிரப்புக. அடுத்து உன் வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை. ஸோ எத்தனை வந்து டோட்டல் உங்களோட கிளாஸ் நம் டோட்டல் ஸ்ட்ரென்த் என்னவோ அந்த நம்பர் இப்போ தேர்ட்டி செவன்னா அதுக்கான தமிழ் எண்களை நீங்கள் எழுதணும். சரிங்களா? இது மாதிரி ஒன்று கேட்டிருந்தாங்க. அதனால் தமிழ் எண்களை ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் வந்து உங்களுக்கு தெரியுதான்னு நீங்கள் எழுதி பார்த்துக்கோங்க. நிறுத்தற் குறியீடுக பங்க்சுவேஷன் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து கேட்டிருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து உங்களுக்கு ஓவரால் வந்து தமிழ் இந்த தேர்ட் மிட்டம் டெஸ்ட்க்கான கொஸ்டின் பேப்பரில் இருந்த ஒரு seven eight question paper seven eight districts question பேப்பர்லேருந்து collect பண்ணது இதெல்லாமே. இதை நல்லா படிங்க, எல்லாமே கவர் ஆகிருக்குன்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து இது ஃபைவ் மார்க்கு எயிட் மார்க்கு அந்த மாதிரிலாம் வந்து ஆப்ஷன்ஸ் கூட ஐ மீன் இன்டர்னல் சாய்ஸ் மாதிரி ஏதேனும் மூன்று அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை நல்லா தரோவாக படிச்சுக்கோங்க. மனப்பாட பாடல் நல்லா படிச்சுக்கோங்க. ஒன் மார்க் ஃபுல்லாக. அடுத்து மொழியோடு விளையாடு, அடுத்து கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கு வாங்க. சரிங்களா? Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.